தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மௌலானா சுலைம் காஷிபி ஹதரத் அவர்களை அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத் தமிழ்நாடு ஜமாத் உலமா சபை கள்ளக்குறிச்சி மாவட்டம் சார்பில் சங்கராபுரம் வட்டம் நடத்தும் மாபெரும் சீரத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்டு மது ஒழிப்பு மாநாடுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய, தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய, சிறப்புரை ஆற்ற இருக்கக்கூடிய, வாழ்த்துக்களை வழங்கக்கூடிய இந்த ஊரிலுள்ள பிரமுகர்கள், முக்கியஸ்தர்கள், அனைத்து நிர்வாகிகளையும் அஹ்லோ வசஹ்லா மர்ஹபா மர்ஹபா வருக வருக என்று வரவேற்று ஒரு சில வார்த்தைகளை தங்களுக்கு முன்பதாக சொல்ல ஆசைப்படுகின்றேன். தலைப்பு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறும் மது ஒழிப்பும் என்பதாக நமக்கு முன்பதாக எழுதப்பட்டிருக்கிறது. இதுபோன்று மாநாடை நாம் ஏற்படுத்தும் முன்பதாகவே ஆயிரத்தி நானூறு ஆண்டுக்கு முன்பதாக நாமெல்லாம் உணர்வுபூர்வமாக விளங்கிய ஒரு வரலாறு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மதுவை ஒரேடியாக ஒழிக்கவில்லை, சன்ன சன்னமாக ஒழித்தான். எந்த அளவுக்கு ஒழித்தான் என்பதாக அனைத்து மனித சமுதாயமும் விளங்கும் அளவிற்கு பலா தக்கரபு ஸலாத்த வ அன்தும் சுகாரா, தினந்தோறும் இஸ்லாமியர்கள் நிறைவேற்றக்கூடிய தலையான கடமையாக இருக்கக்கூடிய ஐவேளை தொழுகையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மது ஒழிப்புக்கு உண்டான அறிவிப்பாகவும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்று சின்னமாகவும் இந்த வசனத்தை சொல்லி காட்டுவான். அலா தக்ரபு ஸலாத்த வ அன்தும் சுகாரா, போதையுடைய நிலையிலே நீங்கள் தொழுகையின் பக்கம் நெருங்க வேண்டாம் என்பதாக ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பதாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலியமாக இந்த வசனத்தை ஒவ்வொரு மனித சமுதாயத்தினுடைய உணர்விலும் அல்லாஹ் ஊட்டிவிட்டான். அந்த தொழுகையை பற்றி அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும் பொழுது சொல்லுவான், இன்ன ஸலாத தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர். நிச்சயமாக இந்த தொழுகை மானக்கேடான அருவருப்பான விஷயத்தை தடுக்கும் என்பதாக. இந்த தலைப்புக்கு விளக்கமாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்மளை மாதிரி ஜோசம் விட்டுட்டு மதுவை ஒழிக்க வேண்டும், மதுவை ஒழிக்க வேண்டும், போதை தரக்கூடிய ஒளி பொருட்களை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு மட்டும் போகவில்லை. சஹாபா பெருமக்களை எப்படியெல்லாம் இந்த மது ஒழிப்பை அவரிடத்திலிருந்து எடுத்தார்கள் என்று சொன்னால், நாமெல்லாம் அந்த மதுவுடைய வாடை கூட ஒரு சில பேர்கள் நுகர்ந்திருக்க மாட்டோம். அவங்கள மது மதுவுடைய பித்தர்கள் எல்லாம் நாம் தொழுகைக்கு வரும்போது சுத்தம் செய்து விட்டு வருவோம். அவர்கள் தங்களுடைய அக்கில் அந்த மதுவுடைய பொருட்களை வைத்து கொண்டு வருவாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகிய முறையில இந்த தொழுகையின் மூலியமாகவே அந்த மதுவை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி கையை உயர்த்தக்கூடிய சட்டத்தை, ரஃபுல் யதைன் என்று சொல்லக்கூடிய சட்டத்தை காட்டுகிறார்கள். கையை உயர்த்தினோடனே பாட்டில் தானா உழுவது, அவங்க வச்சிருக்கக்கூடிய சிலை உழுவது இது நமக்கு தானா கீழே உழுவது. இப்படி ஒரு நுட்பமான முறையிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மதுவை சஹாபாக்களிடத்திலும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா என்ன செஞ்சாங்க, அகற்றினாங்க. ஒரு தடவை ஹஜரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்ரிப் தொழுகையில மதுவுடைய பொருட்களை உபயோகப்படுத்தப்படுத்தி குல் யா அய்யுஹல் காஃபிரூன் லா அஅபுது மா தஅபுதுனுக்கு பதிலா அஅபுது மா தஅபுதுன்றாங்க. போதையிலே இப்படி இந்த ஒரு வாசகத்தை உபயோகப்படுத்தும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான முறையிலே லா தக்ரபு ஸலாத்த வ அன்தும் சுகாரா, போதையுடைய நிலையிலே நீங்க வந்து என்ன செய்யாதீங்க, தொழுவாதீங்கன்னு சொல்லுவாங்க. நான் ஏன்னா தொழுகை என்பது அடியானும் அல்லாஹும் பேசக்கூடிய ஒரு தருணம். இப்ப நாம மேடை போட்டு பேசிட்டு இருக்கிறோம். அடியானும் அல்லாஹும் பேசக்கூடிய அந்த தருணத்திலே போதையீட்டக்கூடிய பொருளுடன் வர வேண்டாம் என்பதாக அல்லாஹ் தடை உத்தரவை சொல்கிறான்.
இதை தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, குல்லு மஸ்கூரின் ஹராமுன். வெறும் மது மட்டுமல்ல, எவையிலெல்லாம் மூளையை பழுதடைய செய்கிறதோ, எவையெல்லாம் சிந்தனையை பாலடைய செய்கிறதோ. இப்ப நிறைய என்ன செய்ய டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. வாட்சில் என்ன செய்யறோம், போதைப் பொருட்களை கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். நிறைய என்ன செய் போதைப் பொருட்களை வித்தியாச வித்தியாசமாக கொண்டு வரக்கூடிய காலங்களிலே நாம் வெறும் குடிக்கக்கூடிய அந்த மதுபானத்தை மட்டும் ஒழிக்கவில்லை, இந்த மனித சமுதாயத்தை அவனுடைய மூளையை சிந்திக்கக்கூடிய பகுத்தறிவாக இருக்கக்கூடிய அந்த அறிவை எது பழுதாக ஆக்கினாலும் அதை ஒழிக்கக்கூடிய ஒரு மாநாடு தான் இந்த மது ஒழிப்பு மாநாடாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த மாநாடை நாம் ஏற்படுத்தியிருக்கின்றோம். வல்ல ரஹ்மான் அதையெல்லாம் விளங்கி நமக்கு என்ன பொறுப்பு அல்லாஹ் கொடுத்திருக்கா அப்படின்னா, இப்படி நம்ம ஜோச விட்டு போயிடலாம். அல்லாஹ் இடத்துல ஒரு கோரிக்கை வைக்கணும், யா அல்லாஹ், நாங்க ஒன்று கூடி இந்த மது ஒழிப்பு மாநாடு நடத்திட்டோம், எங்களுடைய முயற்சி, எங்களுடைய என்ன செய்ய தியாகம் உங்ககிட்ட ஒப்படைக்கிறோம், எங்களையும் எங்களுடைய சமுதாய மக்கள் அனைவரையும், அது எந்த கோணத்தில் இருந்தாலும் சரி, எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, இந்த மதுவை விட்டும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை எப்படி பாதுகாத்து வார்த்தெடுத்து அனைவருக்கும் முன்னோடிகளாக திகழ்த்தினார்களோ அதுபோன்று இந்த சமுதாயத்தை கியாமத்து நாள் வரைக்கும் யா அல்லாஹ் மதுவை விட்டும் பாதுகாக்கக்கூடிய பாக்கியத்தை தா என்பதாக அல்லாஹ்விடத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும், கோரிக்கை வைக்க வேண்டும். அதற்குண்டான வாசகத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுவான். உஃபவ்விது அம்ரி இலல்லாஹ் இன்னல்லாஹ பஸீரும் பில் இபாத். யா அல்லாஹ், என்னுடைய காரியத்தை உன்னிடத்திலே ஒப்படைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு இந்த சபையை விட்டு நாம் களைய வேண்டும். அத்தகைய அந்த வாசகத்தோடு களையும் போது இந்த மதுவின் ஒழிப்பினுடைய மாநாடின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சங்கராபுரத்தின் உள்ள மக்களினுடைய ஒவ்வொரு அங்கத்தினுடைய செயல்பாடில் வைத்து மது ஒழிப்பு மட்டுமல்ல, எத்தனை அனாச்சாரங்கள் இருக்கின்றதோ அனைத்து அனாச்சாரத்துக்கும் முடிவாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாநாடை கபூல் செய்வானாக. வந்திருக்கக்கூடிய அனைவர்களையும் அல்லாஹ் தஆலா தன்னுடைய இறை நேசர்களாகவும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை உயிர் மூச்சாக எடுத்து நடக்கக்கூடிய நற்பாக்கியம் பெற்றவர்களாகவும் அனைவரும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. வாய்ப்பளித்ததற்கு அல்லாஹுக்கு நன்றி. இந்த ஊரில் உள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. குறிப்பாக எங்களுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜஸா ஜஸல்லாஹு அன்னா நபியனா முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிமா ஹுவ அஹ்லு வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஹசரத் அவர்களுக்கு ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.